வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. உழைப்பு என்ற உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிக்கோளாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல ராசி அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களை சொல்லலாம். நீதி நேர்மை எந்த இடத்துலையுமே தவறாமல் செயல்படணும். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா உறவுக நண்பர்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஒரு கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக நடக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள். எல்லா இடத்துலையுமே ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள், புத்தி கூர்மை நிறைந்தவங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்பப்போ ஒரு சில இடத்துல கிடைச்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சில டைம்லாம் அவங்களுக்கு தோணும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா திடீர்னு இவங்களே எதிர்பார்க்காம சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் இவங்களுக்கு வரும். இந்த துளாராசி அன்பர்கள் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அப்பப்போ கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களுமே இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கிட்டையுமே சரிசமமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். அதே மாதிரி எல்லாரையும் சரிசமமாக நடத்தணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போகிறோம் அப்படின்னா கூட எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஏழை பணக்காரன், இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. ஒவ்வொரு காரியத்திலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. வருகின்ற மாதம் ரொம்ப சாதகமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன பண தேவைகள் இந்த காலகட்டத்தில் வரும். சாமர்த்தியமாக ஒவ்வொன்றையும் சமாளிப்புங்க. எதுலேயுமே இழுபறியான நிலை கொஞ்சம் காணப்பட்டாலும் கூட எந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் அடுத்தவங்களுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்க சொல்கிறத இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுற மாதிரி விட்டுட்டு போங்க. இல்லை இது மனதுக்குள்ளே கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், கோபம் அதிகமாக வரும், டென்ஷன் வர மாதிரி இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் கொஞ்சம் அமைதி இல்லாத சூழ்நிலை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கோபத்தை தூண்டுற மாதிரி மற்றவங்க பேசினா கூட கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களுக்கு பொறுமையாக இருக்க முடியாது. ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குது அப்படின்னா உடனே தட்டி கேட்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் சின்ன அலைச்சல், வீண் சில பிரச்சனை, டென்ஷன் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் பகை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நுணுக்கமாக ஆராய்ந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அந்த பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், கடனை அப்புறம் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யார்கிட்டயாவது கடன் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. புதிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. புதிய நபர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கூட பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணுற மாதிரியே சில வார்த்தைகளை பேசிடுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. டென்ஷன் உண்டாகிற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு இந்த மாதம் ரொம்ப மகிழ்வான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியே சில உறவுகள்லாம் உங்ககிட்ட பேசும். அதை கொஞ்சம் சாதாரணமாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து மனதுக்குள்ளே கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், டென்ஷன், கோபம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதனால் சாதாரணமாக எடுத்துக்கோங்க. டென்ஷனை கொஞ்சம் குறைக்கும். எதிர்பாராமல் ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும்.
கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பழைய வாகனம் இருக்குது அப்படின்னா அதற்கு பல பராமரிப்பு பணிகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான வசதிகள் வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி ஆடம்பர பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கணும், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வத்தை தூண்டும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிக்கனத்தை கடைபிடிங்க. கடன் யாருக்காவது கொடுக்கறது அல்லது கடன் யாருக்கிட்டையாவது வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது பத்திரத்தில் கையெழுத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. பழைய பிரச்சனை ஒன்று இந்த காலகட்டத்தில் தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பழைய பிரச்சனை ஒன்று வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆசிரியருடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பின்னடைவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பின்னடைவுகள் போகும்போது கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்க. கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப சாதுர்த்தியமாக பேசுவீங்க. சாதுர்த்தியமாக பேசுனீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களுமே எந்த ஒரு விவகாரத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத சில சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இழுபறியாக சில காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்ல முடிவு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. நட்சத்திர அதிபதி ராகுடன் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் ரொம்ப உற்சாகமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. லாபத்தை பெறத்துக்காக கடினமாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிதாக கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும். அதே மாதிரி மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் மன அமைதி இல்லாமலும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.